இன்றைய ஜீவ வார்த்தை நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, நாம் குடும்பத்தை நடத்துவதற்கு ஞானம் அவசியமாக இருக்கிறது. ஒரு தொழிலை செய்வதற்கு ஞானம் அவசியமாக இருக்கிறது. ஒரு காரியத்தை செய்வதற்கு ஞானம் அவசியமாக இருக்கிறது. ஆகவே ஞானத்தை தருகிறவர் கர்த்தர். ஞானம் ஒரு மனுஷனுக்குள் இருக்கும் பொழுது, அவன் இருதயத்திலே பிரவேசிக்கும் பொழுது ஞானம் அவனை பாதுகாக்கிறது. ஞானத்தை கண்டடைகிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானத்தை சம்பாதி என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுக்கு ஞானம் முக்கியமாகவே இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, கர்த்தருடைய ஞானம் நம்மை சரியான வழியிலே நடத்தும். கர்த்தருடைய ஞானம் தன் குடும்பத்தை அழகாக கட்டும். கர்த்தர் கொடுக்கிற ஞானம் நம்ம வாழ்க்கையிலே ஆஸ் ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். ஆகவே சாலொமோனுக்கு கர்த்தர் கொடுத்த ஞானத்தை நமக்கும் பெற்றுக்கொள்ள பிரயாசப்பட வேண்டும். இன்னைக்கு ஞானம் இல்லாதபடினால தான் அநேக குடும்பங்கள் உடைந்து கொண்டிருக்கிறது. அநேக குடும்பத்திலே பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தொழிலிலே கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் கொடுத்த கொடுக்கிற ஞானத்தின்படி நாம் வாழ்வோமா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. ஆமென்.